கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா 9:6. அவர்கள் புறப்பட்டு போய் கிராமங்கள் தோறும் எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து பிணியாளிகளை குணமாக்கினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சீஷர்கள் தங்கள் மத்தியிலே கர்த்தர் செய்த காரியங்களை பின்பற்றினார்கள். சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி கர்த்தர் அவர்களுக்கு கட்டளை கொடுத்தபோது அவர்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து அந்த பணியை எங்கும் சென்று செய்தார்கள். அவர்களை கர்த்தர் ஒருபோதும் வெறுங்கையாய் அனுப்பல. பிசாசுகளை துரத்தும் அதிகாரத்தையும் வியாதிகளை குணமாக்கும் வல்லமையும் கொடுத்து அனுப்பினார். சீஷர்கள் புறப்பட்டு போய் பட்டணங்கள், நகரங்கள் மற்றும் கிராமங்கள் தோறும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து பிணியாளிகள் எல்லாரையும் குணமாக்கி தங்கள் ஆண்டவருக்கு மகிமையை செலுத்தினார்கள். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களைப் போலவே இந்நாட்களிலும் அறுவடை மிகுதியாயிருக்கிறது. இந்த கட்டுகளில் இருக்கிற ஆத்துமாக்களை விடுவிக்க செல்வார் உண்டோ என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேலையாட்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்தை கட்டியெழுப்பும்படி உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். இன்றைக்கு தம்முடைய நாமத்திற்காக நீங்கள் தைரியம் உள்ள சாட்சியாக வாழ தேவையான பலனை உங்களுக்கு தந்திருக்கிறார். இது தூங்குகிற நேரம் அல்ல. அவருக்காக செய்ய வேண்டிய காரியங்களை போர்க்கால அவசரத்தில் நிறைவேற்றி அவருக்கு சாட்சியாய் வாழுங்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய அழைப்பு உங்களை நோக்கி வருமென்றால் உதாசீனப்படுத்தாமல் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டம் ஆச்சரியமானது. இந்த பூமியில் மட்டுமல்லாமல் பரலோகத்திலும் உங்களுக்காக ஒரு பெரிய பலன் வைக்கப்பட்டிருக்கிறது. சீக்கிரமாய் வரப்போகிற மணவாளனாகிய இயேசுவுக்காக நீங்கள் எழும்பி பிரகாசித்து ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவீர்களா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று சொன்னீரே. நீர் எங்களை அதற்காக அழைக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்க ஒரு பாரத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீரப்பா. உமக்கு நன்றியோடு துதிக்கிறோம். நீர் சீக்கிரமாய் வரப்போகிறீர். ஆண்டவரே, எங்கள் மணவாளனாகிய உமக்கு பாதைகளை செவ்வைப்படுத்த எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை அறியாத ஜனங்கள் கோடிக்கணக்காயிருக்கிறார்களே. எங்கள் மேல் உம்முடைய திட்டம் இருக்கிறபடியால் அதை ஆண்டவரே உணர்ந்து உமக்காய் எழும்ப எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.